oorseithi.
வணக்கம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெருகி வரும் குற்றச்சம்பவங்களை தடுக்கும் விதமாக தமிழக காவல்துறையினர் அவரவர் காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் இரவு பகல் என தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் மாவட்டத்தில் காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாணாவரம் காவல்துறையினர் பாணாவரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே கீழ்வீராணம் பகுதியில் பாணாவரம் உதவி ஆய்வாளர் முனீர் பாஷா மற்றும் காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது கீழ்வீராணம் பகுதியில் சந்தேகம்படியாக நின்று கொண்டிருந்த இருவரை பிடித்து விசாரித்த போது கீழ்வீராணம் மோட்டூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார், பாராஞ்சி பகுதியைச் சேர்ந்த கேசவன் என்பதும் இவர்கள் இருவரும் கஞ்சா விற்பனை செய்து வருவது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து விற்பனைக்காக வைத்திருந்த ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.